அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
சென்னைடா.
சென்னை சென்னை யாராவது வந்து காலைல விழுவா? உழு, காலைல விழு சொல்றாரு சாமி, காலைல விழுவோம், காலைல விழுவோம்.
இப்ப வேலைக்காக கேட்டு வந்த புள்ளப்பா,
வேலைக்கா கேட்டு வந்தீங்களா?
வேலையும் பட்டா இப்போ
அவங்க தான் வாங்க சாமி.
தரவே மாட்டான்னு சொன்னேன். நான் தர சொல்றேன்னு சொன்னேன். சரின்னு சொன்னானா இல்லையா?
சொன்னா சாமி.
என்ன கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டான்ல.
சொல்லிட்டேன் சாமி.
கருப்பை இன்னும் முப்பது நாளைக்கு அதை கையெழுத்து வாங்கி பட்டா மாட்டேன். பயப்படாம போ, நான் முன்ன வரேன்.
எங்கள் வீட்டு ஒய்ஃப் அவங்க அடிக்கடி போட்டோ வருது, தூங்குறாங்க மேடம். எப்போ வேலைக்கு போகிறாங்க, கூலி வேலைக்கு, வேலை செய்ய முடியல.
நான் கருப்பன் இருக்கிறேன், காப்பாத்தி தரேன், கவலைப்படாத.
என்ன பிரச்சனை சாமி? அடிக்கடி போட்டோ விடுறாங்க.
சரியாப்பா? எப்பா அந்த பொண்ணுக்கு நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது.
வீட்டு மேடம் பிரச்சனை.
சரியாப்பா?
ஆமாம் சார்.
நாற்பத்தி ஒரு வயசுல அந்த பொண்ணை போட்டு படாத பாடுபடுத்துற. என்னப்பா வேலை அது இதுன்னு. சரியாப்பா?
கஷ்டம் சாமி, வாடகை போயிருக்கேன் சாமி, வீடு கட்ட முடியல.
அதனால உடம்பு வலி தாங்க முடியாம அந்த பொண்ணு அந்த மாதிரி இருக்கு. சரியாப்பா? இனிமேல் கருப்பசாமி கூட நின்னு அந்த பிள்ளைக்கு வலி வேதனை இல்லாம சரி பண்ணி தரேன்.
வாடகை இருக்கு சாமி, வீடு கட்டுவேனா கட்ட மாட்டான் சாமி.
குறப்பா என்னப்பா ஆறு மாச காலம் ஆகட்டும். என்னப்பா எனக்கு நாங்கள் தண்ணி ஊத்தட்டோம், அதன் பிறகு உனக்கு உனக்கு கட்டித்தரேன். இந்த முக்கால சக்தி முன்ன வரணும்ப்பா.
மகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு சாமி, பட்டா மாறும்.
நினைச்ச வழக்கம் நினைச்சபடி நல்லபடியா முடிச்சுத்தரேன்.
சரி சாமி.
பயப்படாதப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.